Hi, this is Vijay. Welcome to bullsstreet. அதாவது ஒரு ஸ்டாக் வந்து ரொம்ப வலுவாக இருக்கணும் அப்படிங்கிற ரெண்டு காரணங்கள் சொல்லுவாங்க. ஒன்று ஆர்ஓசிஇ, அந்த ஆர்ஓசிஇ இந்த ஸ்டாக்கில் வந்து டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் டூ அதிகமாக இருக்குது. இன்னொன்று வந்து ஆர்ஓஇ, இந்த ஆர்ஓஇ இந்த ஸ்டாக்கில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இதுவும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக்கை நிச்சயம் எல்லாருமே வாங்க விரும்புவாங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பற்றி ஒரு எஜுகேஷ்னல் அவேர்னஸாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கமேன்னு நினைக்கிறேன் உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as ten to fifteen K magic. ஒரு பத்தாயிரம் ரூபா அல்லது பதினஞ்சாயிரம் ரூபா உபரியாக தேவையில்லாமல் இருக்குது. இதை வச்சுட்டு எதாவது செய்ய முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option entry price, target price and related அப்டேட்டோட இது வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரடோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக டென் கே ஃபிஃப்டீன் கேன்னு இந்த அளவுக்கு ஒரு சின்ன கேபிட்டல் இருந்தது அப்படின்னா இதை வச்சுட்டே ஏதாவது செய்யலாம் அப்படின்னு தான். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, the working capital itself very low, as I said ten to fifteen K. இதுக்கு மேலே ஒரு பைசா தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது அப்படிங்கிறது இங்கே உள்ள டிசைனு. அது மட்டும் இல்லாமல் இது நல்லா போகுது அப்படின்னு கூடுதலாக ஒரு பைசா கூட இதில் போட்டுறக்கூடாதுங்கிறது இங்கே உள்ள சேஃபஸ்ட் டிசைனும் கூட. ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களும் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fans option is really amazing, எங்களுக்குன்னு பெருசாக பெருசாக அந்த மாதிரி வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும்.
என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை வேணும். ஏன்னா இது வந்து ஒரு வருட காலம் ரொம்ப நீண்ட நிதானமான ப்ராசஸ். வேறஸ் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் intraday, B T S D, few days holding அவ்வளோதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription fifteen thousand five fifty five per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமீட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணாமல் என்ன அவசரம் அப்படின்னு சில பேரில் கேட்கலாம். There is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு பர்டிகுலர் ஒரு நல்ல வாய்ப்பு திடீர்னு தான் கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை கேட்ச் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இப்போவே இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சவொடனே நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணிட்டு அந்த டைம் ஜோன் நமக்கு ஒத்து வராமல் இருக்குது, அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம்னு யோசிச்சு டிசைன் பண்ணது தான் இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அமேசிங்காக இருக்குது. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் fifteen thousand five fifty five per month. ரெண்டுமே நல்லா இருக்குது, ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கணும்னா சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கலாம். இப்போ நம்ம வேகமாக வீடியோவில் போய் இந்த ஸ்டாக் என்னன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கோட நான் சொன்னப்போ இந்த ஆர்ஓசி வந்து twenty one point two percent, இது வந்து ரொம்ப அதிகம். அண்டு ROE வந்து twenty five point five percent, இதுவும் ரொம்ப அதிகம். அப்போ இந்த மாதிரியான ஒரு வலுவான ஸ்டாக்காக இருக்குது. அது என்ன ஸ்டாக் அப்படின்னு பார்த்தா இது சரியான செக்டாரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து Sky Gold and Diamonds Limited. I repeat, Sky Gold, S K Y, Sky Gold and Diamonds Limited. So இந்த ஸ்டாக்கை பற்றி ஏன் நம்ம பேசணும்னா, சாதாரணமாக ஒரு நகை தங்க தங்கம் சார்ந்த ஸ்டாக்கு, தங்க நகை சார்ந்த ஸ்டாக்குன்னு என்னவாக இருக்கும்னா, இந்த லைக் டைட்டன், தங்கமயில் அந்த மாதிரி ஸ்டாக்ஸில் வந்து சென் gold அந்த மாதிரி ஸ்டாக்லாம் வந்து ஜுவல்லரி ஷாப் வச்சுருப்பாங்க. அவங்களே தங்கத்தை வந்து நகைகளாக செஞ்சு அல்லது யார்கிட்டயாவது வாங்கி அதை வந்து விற்பனை செய்வாங்க. இதுதான் வழக்கமான நடைமுறை. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க வந்து பொதுமக்கள்கிட்ட போகவே இல்லை, நகைகளை விற்கவே இல்லை. ஆனால் நகைகளை தயாரிக்கிறாங்க. நகைகளை தயாரித்து நகை கடைகளுக்கு வந்து சப்ளை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, எக்ஸ்போர்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. So this is called B to B in gold business. So இந்த மாதிரி B to B in gold பிஸ்னஸில் இது மட்டும்தான் ஒரே ஒரு ஸ்டாக் எனக்கு தெரிஞ்சுன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எதுவுமே இல்லை. அப்போ இவங்களுக்கு வந்து வந்து பொதுமக்கள்கிட்ட போய் போட்டியில் போய் வியாபாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, செய்கூலி இல்லை, சேதாரமே கூவ வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இவங்க வந்து இது நீட்டாக வந்து ஒரு ட்ராக் போட்டு விற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்போர்ட்டும் பண்ணிகிட்ருக்காங்க நான் சொன்னேன். இப்போ இந்த கம்பெனிக்கு இது மட்டுமே போதுமான்னு கேட்டால், இந்த கம்பெனியோட கியூ த்ரீ ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது ஸோ இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து நூற்றி இருபது சதவீதமாக உயர்ந்திருக்கு. ஸோ அது வந்து ஒரு அமேசிங் தான். gold ப்ரைஸ் ஏறினாலும் இது ஏற்றினாலும் சொல்லலாம். ஆனால் இது வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸில் இவ்வளவு லாபம் அடைகிறாங்கன்னா அது வந்து குவைட் அமேசிங் தான் நம்ம ஏற்றுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இவங்களுடைய ரெவென்யூ அப்படிங்கிறது வந்து ஒரு வருட காலத்தில் வந்து எழுபத்தி ஏழு சதவீதமாக அதிகரிச்சிருக்கு. ஸோ ரெவென்யூ வளர்ந்துட்டுருக்கு, லாப சதவீதம் வந்துட்டுருக்கு அப்படின்னா நல்ல ட்ராக்ல ஸ்டாக் போகுதுன்னு அர்த்தம். அண்ட் வேறு ஏதாவது பார்க்க பார்க்கலாம்னு பார்த்தா இவங்களை வந்து இவங்களுடைய ரெவென்யூ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த கோவிட் காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து செவன் எயிட்டி ஃபைவ் க்ரோர்ஸாக இருந்தது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாலாயிரத்தி ஐநூறு கோடியாக வளர்ந்துருக்கு. அது வந்து ஒரு அமேசிங்கான க்ரோத்தாக நமக்கு தெரியுது பார்க்குறேன். இந்த கோல்டுக்கு டிமாண்டு, அதில் மக்களோட கவர்ச்சி எல்லாமே க மக்கள்கிட்ட இல்லை கவர்ச்சி எல்லாமே இருந்தாலும் கூட இவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு அமேசிங்கான, அதாவது டபுள் ஐ டபுள் ஐ வந்திருக்கு அப்படியே. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு ஸ்டோர்ஸ் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் வந்து பிஸ்னஸ் பீப்புளுக்கே நாங்கள் கொடுத்துட்டு போகிறோம், மற்ற கம்பெனிக்கே கொடுத்துட்டு போகிறோங்கிற மாதிரி பி டு பியை பண்ணுறாங்கன்னு நான் சொன்னேன். ஸோ வேறு ஏதாவது இருக்கான்னு பார்த்தா இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த gold மேனுஃபேக்சரிங் வந்து பட்டறையில் செய்கிறவங்கல்ல, அந்த gold manufacturing they are imposing a technology called three D printing. So three D printing வந்து பழசாயிருச்சு அந்த நியூஸ்லாம் வந்து. த்ரீ டி பிரிண்டிங் வந்து gold பிஸ்னஸில் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஸ்டாக்காக நான் இந்த ஸ்டாக்கை நான் பார்க்குறேன். ஸோ அப்படி பண்ணுறதுனால செவன் டு டுவெண்ட்டி டேஸில் எவ்வளோ காம்ப்ளிகேட்டட் டிசைனாக இருந்தாலும், இந்த வேலைப்பாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளோ சிக்கலான வேலைப்பாடாக இருந்தாலும் இந்த த்ரீ டி பிரிண்டிங் பண்ணால அதோட டைம் வந்து குறையுது, அவங்க ப்ரொடக்ஷன் டைம் குறையுது. ஸோ ப்ரொடக்ஷன் டைம் குறைஞ்சாலே இவங்களுக்கு லாப சதவீதம் அதிக அதிகரிக்கிறது ஒரு தம் ரூல் தான். அண்ட் மேன் பவரும் குறையுதுன்னு வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வேறு எதாவது இருக்கான்னு கேட்டால் இவங்க வந்து துபாயில் வந்து ஒரு ஆஃபீஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய எக்ஸ்பேன்ஷனை வந்து அக்ராஸ் the Globe வந்து எல்லா கண்ட்ரிலையும் மெல்ல மெல்ல ஆரம்பிக்க போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை பற்றி பார்த்தா இந்த ஸ்டாக் நல்லா இருக்குது, எதுக்கு பெருசாக போகிற மாதிரி தெரியுது. இப்போ போகிற ப்ரைஸ் வந்து ஒரு த்ரீ தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிற ப்ரைஸ் நான் பார்த்தேன். இந்த வீடியோ எடிட்டை அப்லோட் ஆகணும் ப்ரைஸ் நிச்சயமாக மாறி இருக்கும். ஸோ இந்த ஸ்டாக்கை ஒரு வரியில் சொல்லிடலாம் அப்படின்னு பார்த்தா என்ன சொல்லலாம்னா, this is called a high growth small cap stock. High growth small cap ஸ்டாக்காக டிஸ்டிங்க்டாக போட்டி இல்லாமல் தனித்துவமாக தெரியுது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து என்ன பரிந்துரை கிடையாது, இந்த ஸ்டாக்கை வாங்க சொல்லி நான் சொல்லல. இந்த ஸ்டாக் மட்டும் இல்லை, எந்த சேனலில் எந்த வீடியோவில் எப்படி நான் பேசியிருந்தாலும் எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. எல்லாமே தனிப்பட்ட பார்வை, ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் இந்த சேனலில் போகிறேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் சில விஷயங்கள் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பண்ணி அதுவும் நல்லா போயிட்டுருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சு அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி இப்போவே கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. ஸோ என்னுடைய புதிய ஃபேஸ்புக் ஐடி, புதிய இன்ஸ்டா ஐடி பற்றிய டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. அண்ட் சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் அந்த சமாச்சாரத்தை இப்போவே பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக நான் அப்போ தான் இன்ட்ராடேல போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றிய நோட்டிஃபிகேஷன் தகவலாக உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக நான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.